Hello sir, வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர தின உரை ஒன்று கொடுத்திருக்காரு. மீன் அந்த செய்தியாக கொடுத்திருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் வந்து 4 முக்கியமான விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
ஏழைகள் மற்றும் விளிம்பு நிலையில் இருப்போருக்கு எதிரான கல்வி மற்றும் சமூக பாகுபாடு, அதிர்ச்சியூட்டும் தற்கொலைகள் அதிகரிப்பு, இளைஞர்களிடம் வேகமாக பரவும் போதைப் பொருள் பயன்பாடு, பாலியல் வன்கொடுமை மற்றும் பெண்கள் சிறுமிகளுக்கு எதிராக இழைக்கப்படும் பிற பாலியல் குற்றங்கள் அதிகரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு 4 முக்கியமான விஷயத்துல தமிழ்நாடு ரொம்ப பின்தங்கி இருக்குன்ற மாதிரி வந்து போட்டிருக்காரு.
ம் ம்
இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
ம் சார், முதல் வந்து ஆளுநர் RN Ravi வெளியிட்ட செய்தின்னு சொன்னீங்க. அப்படி வந்து ஆளுநர் RN Ravi என்று சொல்றதை காட்டிலும் போஸ்ட்மேன் RN Ravi அவரோட வேலை வந்து போஸ்ட்மேனோட வேலை தான் ஆளுநர் வேலைன்றதே. அத முதல்ல சரியா பார்க்காம இவர் வந்து தமிழ்நாட்டோட அரசாங்கத்தை பத்தி, தமிழ்நாட்டோட மக்களோட பிரச்சனைகளை பத்தி வந்து ஒரு 11 பக்கம் அறிக்கை தந்திருக்காருன்னா அதை முதல் முதல் வன்மையாக கண்டிக்கத்தக்க அறிக்கை. எப்பவுமே இல்லாம இந்த 4.5 ஆண்டு காலம் வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இருக்கிற போது இந்த ஆண்டு வந்து கடைசி நம்ம இந்த டென்யூர், இந்த ஆட்சி காலத்தோட கடைசி ஆண்டு, இந்த ஆண்டுல வந்து ஒரு வன்மத்தை கக்குகிற இதுவாதான் இருக்கு. நெக்ஸ்ட் ஆண்டும் வந்து நடக்க போற தேர்தல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி தான் வரப்போகுதுன்றதை பொறுத்து கொள்ள முடியாம மக்களை ஏதாவது திசை திருப்பலாமா, அப்ப அத மாதிரி சூழ்ச்சி வேலையை, அதாவது ஆளுநர் வேலையை காட்டிலும் இது சூழ்ச்சி வேலையை, சிண்டு முற்ற வேலையை தான் வந்து ஆளுநர் வந்து இவரோட அறிக்கையில நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அந்த அறிக்கையிலே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முதல் தொடங்கும் போது அறிக்கை வந்து இந்தியாவோட வளர்ச்சியை வந்து மோடி தான் தூக்கி நிறுத்துறாப்ல, இந்தியா இப்படி இருக்கு, இந்தியா வளர்ச்சி பாதையில போது, விண்வெளி ஆராய்ச்சியில எதுவா இருக்கு, சிந்தூர் ஆபரேஷன்ல நாங்க தக்க பதிலடி கொடுத்தோன்றது நாட்டோட ஒன்றிய அளவுல இருக்கிற ஒரு பாசிட்டிவ் சயின்ஸ்ன்னு சொல்ல முடியாது. இவங்களா பாசிட்டிவா மேற்கொண்டு அதை வந்து மேற்கோள் காட்டிட்டு இந்த 4 தலைப்புல வந்து தமிழ்நாட்டுல மக்கள் வந்து ஏதோ வந்து பாதிக்கப்படுற மாதிரியே ஒரு சித்தரிப்பு பண்ணி சிண்டு மூட்டுற வேலையை வந்து கரெக்டா வந்து செஞ்சிருக்காப்ல ஆளுநர் RN Ravi என்கிற போஸ்ட்மேன் RN Ravi. ஓகேங்களா? இப்போ அவரு சொன்ன பாயிண்ட்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காரு?
ஏழை எளிய மக்கள்
ஏழை எளிய மக்களுக்கு இங்க நம்ம சமமா போய் கல்வி சேரலன்ற மாதிரி அது ஒரு அறிக்கை, ஒரு பக்க அறிக்கையில கொடுத்திருக்காப்ல. நானா சொன்ன அந்த அறிக்கையில ஸ்டார்டிங்லயே வந்துட்டு நேஷனல் ஆவரேஜுக்கான தமிழ்நாட்டுல வந்து மாணவ செல்வங்களோட அறிவு கூர்மை எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா அந்த அறிவு கூர்மையும் மக்களோட தெளிவும் மாணவ செல்வங்களோட தெளிவும் புரிதலுக்கும் வந்ததுக்கான காரணம் யாரு? இவ்வளவு ஆண்டு காலம் இவ்வளவு ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்கள் வந்து அதை முக்கியத்துவம் தந்து, கல்விக்கான முக்கியத்துவம் தந்து நம்ம முன்னேற்றினதுனாலதான் இன்னைக்கு பசங்க வந்துட்டு எல்லாமே நல்லா படிக்கிறாங்க, நல்லா அறிவாளியா இருக்காங்க. நாட்டோட ஆவரேஜ்ல பார்க்கும்போது தமிழ்நாட்டு மக்கள் வந்து இன்னும் தெளிவானவர்கள்ன்றதை நம்ம பல்வேறு ஸ்டாண்டர்ட்ஸ்ல நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம்.
ஆமா சார். ஆனா இப்போ இவர் வந்து பாத்தீங்கன்னா ஏசரோட அறிக்கையை குறிப்பிட்டு சொல்றாரு.
அப்படி இருக்கும்
ஏசர் எனப்படும் அறிக்கை, சாரி, திருப்பி ஃபர்ஸ்ட் படிக்கிறேன். ஏசர் அறிக்கை எனப்படும் கல்வித்தரம் பற்றிய வருடாந்திர அறிக்கை அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் கற்றல் தேசிய சராசரியை விட குறைவானதாக இருக்கும் அதிர்ச்சி உண்மையை வெளிப்படுத்துகிறது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேசிய சராசரியை விட கம்மியா படிக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரு.
சார், அவங்க அதுதான் சொன்னேன், அது முற்றிலும் வந்து பொய்யான அறிக்கைன்னு நான் சொல்லிட்டேன். முக்கியம் அதுலயே வந்து நீங்க அந்த அறிக்கையிலே பாத்தீங்கன்னா 2 டிஜிட் வந்து 2 டிஜிட்டோட நம்பரை வந்து அடிஷனோ சப்ட்ராக்ஷனோ பண்ண தெரியல 50% ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு சொல்லியிருக்காரு.
50% மேல 2 டிஜிட் கூட்டல். ஆமா.
50% ஆஃப் the students, அதாவது ஹையர் எஜுகேஷன், ஹையர் ஸ்கூல் வந்தா 10th வரைக்கும் முடிச்ச மாணவ செல்வங்களுக்கு 2 டிஜிட்டுக்கான கணக்கை பெருக்கலோ கூட்டலோ கழித்தலோவே தெரியல அன்ற மாதிரி அபாண்டமா இந்த மாணவ செல்வங்களோட அவங்களோட திறமைக்கே வந்து விடுக்கப்பட்ட சவாலா வந்து இது பண்ணியிருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா 50% of the people, 50% of the students they doesn't know how to add and how to subtractனா அப்போ 100% எடுக்கிற 100% தேர்வை சந்திக்கிற 10ஆம் தேர்வை சந்திக்கிற மாணவர்கள் 50% மாணவர்கள் வந்து கணிதம் பேப்பர்ல வந்து ஃபெயில் ஆயிருக்கணும்.
ம்.
கரெக்டுங்களா?
நிச்சயமா.
அவங்களால சப்ட்ராக்ஷனே அடிஷனே பண்ண முடியலன்னா அப்ப எப்படி 10th standard pass பண்ணாங்க? அது ஏதோ வந்து கனவு காண இருக்காரு RN Ravi.
ஏறக்குறைய அரசு பள்ளியோட சராசரியே 80ல இருந்து 90% இருக்கா?
இது வேணா உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், பீகாரு, இந்த மாதிரி ஜார்க்கண்ட், இந்த மாதிரி மாநிலங்கள்ல வேணா டபுள் டிஜிட்டை வந்து அடிஷன் பண்ணவோ சப்ட்ராக்ஷன் பண்ணவோ தெரிஞ்சிருக்காரு. தமிழ்நாட்டு மாணவ செல்வங்கள், நான் என்ன சொல்றேன்னா நீங்களே வீதிக்கு வாங்க, 10வது படிக்கிற பையனை 20 + 40 எவ்வளவுன்னு கேளுங்க, 25 + 45 எவ்வளவுன்றது கேளுங்க, எந்த மாணவருக்கு சொல்ல முடியாது.
உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னா நிச்சயமா.
அது வந்து அபாண்டமான குற்றச்சாட்டா தான் வந்து பாக்குறேன். அதாவது நம்மளோட கல்வி ஸ்டாண்டர்ட் பாத்தீங்கன்னா இருக்கிற முதலமைச்சர்களை வந்து எல்லா முதலமைச்சரும் தமிழ்நாட்டாண்ட அத்தனை முதலமைச்சரும் கல்விக்கு முக்கியத்துவம் தந்து நம்ம மாணவ செல்வங்களோட கல்வி செல்வம் வந்து பெருக வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துல எவ்வளவு மதிய உணவு திட்டம், சத்து உணவு திட்டம், அவங்களுக்கு வந்து நியூட்ரிஷன் வேல்யூ ஆட் பண்றது, கலைஞர் வந்து முட்டை போட்ட திட்டமா இருந்தாலும் சரி, இப்போ தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அண்ணன் தளபதி MK Stalin அவர்கள் வந்து காலை உணவு திட்டம் கொண்டு வர தந்தது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய சாதனை. மக்கள் வந்து வறுமையில வாடக்கூடாது, கல்வி கற்க பள்ளிகளுக்கு வரணுன்ற ஒரே முக்கியத்துவத்துக்காக வரவேற்கிறது. இந்த திட்டங்கள் மூலமா தமிழ்நாட்டோட வளர்ச்சி நல்லா இருக்குன்றது அண்டை மாநிலங்கள்லாம் வந்து இதை பார்த்துட்டு போயிட்டு செயல்படுத்துறாங்க. அப்படி இருக்கிற முக்கியமான திட்டங்கள் மூலமா முன்னேறுகிற தமிழ்நாட்டு மீது வந்து வன்மையான அவங்களோட வெறுப்புணர்ச்சியை தான் வந்து காழ்ப்புணர்ச்சியும் வெறுப்புணர்ச்சியை தான் இதை காட்டுது.
சார், அதே மாதிரி வந்து தலித்துகள் வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து பிரிச்சு வைக்கப்படுறாருங்க, அவங்க மீறப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க உடல் ரீதியா தாக்கப்படுறாருங்கன்ற மாதிரி விஷயங்களும் வந்து சொல்லிட்டு இருக்காரு.
சார். இது வந்து அதாவது ஆளுநர் ரவி வந்து இந்த தலித்துகள்லாம் வந்து இங்க தமிழ்நாட்டுல இருக்கு பிரச்சனைன்னா எவ்வளவு பர்சன்ட் ஆஃப் பிரச்சனை இருக்கு, மாநில லெவல்ல என்ன பிரச்சனை, நான் இப்ப தேசிய லெவல்ல ஒன்றிய லெவல்ல என்னென்ன அது பிரச்சனைன்றத பாக்கணும். நம்ம நாட்டோட முதல் குடிமகன் யாரு?
ஜனாதிபதி அவர்கள்.
நம்ம நாட்டோட முதல் குடிமகன் யாரு?
ஜனாதிபதி அவர்கள்,
பிரசிடென்ட் ஜனாதிபதி. அந்த ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி அந்த ராம்நாத் கோவிந்த் அவர்கள் எல்லா கோயிலுக்கு வட இந்தியால போக முடிஞ்சுதா?
பூரி ஜெகநாத் கோயிலுக்கு போனது
அவர் ஒரு தலித் வகுப்பை சார்ந்தவர்ன்றதுனால அவர் ஏன் கோயிலுக்கு கூடாத வட மாநிலங்கள் கொண்ட நாடு, அந்த மாதிரி மாநிலத்திலிருந்து அவர் ஒரு ஆளுநரா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அப்ப அவரோட திறமையும் அவரோட ஆளுமையும் எப்படி இருக்கும்ன்றது நீங்க பாருங்க. ஏன் ராம்நாத் கோவிந்த் உள்ள விடாத போது இவங்களா கண்டனம் தெரிவிக்கல? நாட்டோட முதல் குடிமகனுக்கே பிரச்சனை. திரௌபதி முர்மு அவங்க இன்னாள் ஜனாதிபதி, அவங்களையே கோயிலுக்கு விடல. இதெல்லாம் வந்து நம்ம செய்திகள்ல பாத்திருக்குமா இல்லையா? பத்திரிகையில படிச்சிருக்குமா இல்லையா? லைவா சந்திச்சிருக்குமா இல்லையா?
பார்லிமெண்ட் பில்டிங் ஓபன் பண்ண விடல அப்படின்றதும் பிரச்சனை ஆயிருச்சு. பார்லிமெண்ட் பில்டிங் ஓபன் பண்ணதுக்கே கூப்பிட்டு.
ஹலோ
ஹலோ சார், கேக்குதுங்களா?
ஹலோ
சார் கேக்குதுங்களா?
ஹலோ,
சார் கேக்குதுங்களா?
கேக்குது.
பார்லிமெண்ட் பில்டிங்கே ஓபன் பண்ண விடலன்ற பிரச்சனையா இருந்துச்சு.
எந்த பில்டிங்?
பார்லிமெண்ட் புது பார்லிமெண்ட்.
அதாவது நம்ம நாட்டோட பாராளுமன்றம், புது பாராளுமன்றத்தோடது, அந்த பாராளுமன்றத்தோட திறப்பு விழாவுக்கே வந்து திரௌபதி முர்மு வந்து RSS Sangh Parivar அமைப்புகள் வந்து உள்ள விடாம இருக்கணும்ன்ற அஜெண்டாவை வந்து இதே மோடியை வந்து பிஜேபியை இது பண்ணி மோடியை பயன்படுத்தி வென்றுட்டாங்க RSSும் சன் பரிவாரும். அவங்கள திறப்பு விழா குரு கூப்பிடல, நாட்டோட முதல் குடிமகனை. அப்படிலாம் இருக்கும்போது இந்த RN Ravi இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாம இத பத்தி பேசணும் பார்லிமெண்ட்ல. எங்களோட ஜனாதிபதி ரவி RN ரவிக்கு வந்து ஆளுநருக்கு வந்து யாரு நெக்ஸ்ட் ரிப்போர்ட்டிங், அவங்க யாருக்கான reporting? President of India. President of இந்தியாக்கே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும் போது அதை முன்னிறுத்தி பேசுங்க. இந்த மாதிரி பிரச்சனைங்க இருக்கு. ஏங்க தலித்துன்னா உத்தரப்பிரதேசில மாட்டுக்கறி சாப்பிட்டா வீடு தேடி போய் வெட்டினவங்க தானே, வீட்டு தேடி போய் வெட்டினவங்க தானே, அப்பெல்லாம் எங்க போனாரு? அதை பத்தி ஏன் பேசல அறிக்கையில? தமிழ்நாட்டுல ஒரு பீஸ்ஃபுல்லா மக்கள்லாம் வந்து ஒரு சுதந்திர பூங்காவாகவும் ஒரு அமைதி பூங்காவாகவும் வாழ்ந்துருக்காங்க. இதை ஏதோ பண்ணணும்ன்றதுனால ஒவ்வொரு தலைப்புல அறிக்கை விட்டு அந்தந்த தலைப்புல இவருனால முடிஞ்சது திருத்தலு திணிப்பு எல்லாமே எதாவது பண்ணலான்றத முடிவு பண்ணிட்டு இவர் ஏதோ பண்ணியிருக்காரு. அது மிகுந்த கண்டனத்துக்குரியது.
ஓகே சார், அதே மாதிரி தற்கொலைகள் வந்து விகிதம் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து பேசியிருக்காரு.
சார், தற்கொலை வந்து எதனால் அறிவிச்சிருக்கு? எந்த பிரச்சனைக்காக தற்கொலை? தற்கொலை வந்து சொந்த பிரச்சனைகளுக்காக தற்கொலை பண்ணிட்டாங்கன்னா அதுக்கும் அரசாங்கத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இப்போ ஒரு இளைஞரே வந்து ஒரு மன உளைச்சல் இருக்கான், அவன் சொந்த பிரச்சனை, ஒரு ஃபேமிலியில பிரச்சனை, அவன் போய் தற்கொலை பண்ணிக்கிறான்னா அதுக்கும் அரசாங்கத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்ல சார், நீட் ரீதியான விஷயங்கள், அதுக்கப்புறம் இந்த ஆன்லைன் சூதாட்டம் மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
இதுக்கு அதுதான் சொன்னேன், நீட் ரீதியான பிரச்சனைனா நீட்டை வந்து ரத்து பண்ணுங்கன்னு தமிழ்நாடு ஒருமித்த கருத்தோட போராடுறோமா இல்லையா?
நான் சமீபத்துல கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மாணவி ஒருத்தவங்க தற்கொலை.
எல்லாருமே போராடுறோமா இல்லையா? அப்படி அப்போ நீட்னால பாதிக்கப்படுறாங்க மக்கள் வந்து தற்கொலை பண்றாங்கன்னா அதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டியது யாரு? நீட்டுக்காக தனி தீர்மானம் போட்டு நிறைவேற்றி சட்டமன்றத்துல திராவிட மாடல் அரசாங்கம் வந்த உடனே நீட்டு ரத்து பண்ணணும்னு தீர்மானம் போட்டு தீர்மானத்தை ஆளுநருக்கும் அனுப்பி மேலேயும் அனுப்பி வச்சுமே, அதை சைன் போட்டு மேல பேச வேண்டியது தானே? வாரம் வாரம் இங்கிருந்து டெல்லிக்கு போறாருல போஸ்ட்மேன் வேலை பார்க்கும்போது, ஐயா இது மாதிரி தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க, நம்ம தரணும், என் மாநிலத்துல இவ்வளவு பேர் வந்து மன உளைச்சல்னால மாணவ செல்வங்கள்லாம் வந்து தற்கொலை பண்றாங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு நீட் ரத்து பண்ணணும், தமிழ்நாட்டுக்கே வேணாம் நாட்டுக்கே நம்ம ரத்து பண்ணணும்னு பேச வேண்டியது தானே? ஒரு வாட்டி கூட அவர் பேசலையே. அப்ப நாங்க அமுச்சு விட்ட தீர்மானம் என்ன இருக்கு? நாங்க அதை நடவடிக்கை எடுக்கிறோம், பசங்க தற்கொலை பண்ணக்கூடாதுன்ற நடவடிக்கை தமிழ்நாட்டு அரசாங்கம் எடுக்குது. தமிழ் சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றாங்க. அந்த நீர் இவ்வளோ அக்கறை இருக்கிறவரு அந்த தீர்மானத்துல நிறைவேற்றிட்டு சைன் போட்டு அமுச்சு விட வேண்டியது தானே சட்ட. அதனால வந்து அதெல்லாம் எந்த ஒரு அக்கறையும் இல்லாம இவர் இது மாதிரி பேசுறதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கதை காட்டிலும் போராடக்கூடியது. அதை மக்கள் வந்து புரிஞ்சு அதுக்கான எதிர்வினை ஆற்றுவாங்க.
ஓகே சார், அதிகமா தமிழ்நாட்டு பெண்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போறாங்கன்ற மாதிரி ஒரு ஸ்டாட் இருக்கு நேஷனல் லெவல்ல. அப்படி இருக்கிறது வீட்டை விட்டு வெளியே வரும் அச்சப்படும் வீட்டை விட்டு வெளியே வர அச்சப்படும் பாதுகாப்பற்றவர்களாகவும் உணர்கிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு பெண்கள்.
ஓகே, எங்க வீட்லயும் பெண்கள் இருக்காங்க, உங்க வீட்லயும் பெண்கள் இருக்காங்க சார், எல்லார் வீட்லயும் பெண்கள் இருக்காங்க. எந்த வீட்டுல அச்சப்பட்டு இருக்கோம்? இப்ப நான் வீட்டை விட்டு வெளில இருக்கேன், எங்க வீட்லயும் வெளில இருக்காங்க. நான் வந்து எங்க அச்சப்பட்டிருக்கேன்? என் வீட்டுல வந்து இன்னும் வரலையே, வீட்டுல எதனா ஆயிடுமான்றது எங்க அச்சப்பட்டிருக்காங்க? தமிழ்நாட்டுல எங்க அச்சப்பட்டிருக்காங்க? எங்கங்க இப்போ இன்னைக்கு செய்தி, நீங்க வந்து ஒரு பத்திரிகை நிறுவனம், பத்திரிகையாளர், இந்த பத்திரிகை இன்னைக்கு காலையில இருந்து என்ன செய்தி பாத்தீங்க? ஏதாவது பெண்களுக்கு எதிரான இங்க போனா இங்க ஆயிடுச்சு அங்க ஆயிடுச்சு, ஏதோ ஒரு சில மாநிலம் ஃபுல்லா இருக்கும் போது ஏதோ ஒரு இடத்துல இரண்டு இடத்துல வந்துட்டு நடக்கிற பிரச்சனைய அவர் வந்து எல்லா குடும்பமே பிரச்சனைக்கு உட்படுற மாதிரியோ எல்லாருமே பயந்து இருக்கிற மாதிரியோன்றது வந்து மக்களை மீண்டும் மீண்டும் அச்சுறுத்துறது, திரிக்கிறது, இந்த மாதிரி பணியை தான் அவர் வந்து செஞ்சிட்டு இருக்காரு. இது வந்து முற்றிலும் பொய்யானது.
அதுக்கு மேல என்ன சொல்றதுன்றது தெரியல.
ஓகே சார், ஆக்சுவலி குடியரசு தினத்துக்கு நன்றி, வாழ்க தமிழ் வாழ்க பாரத தாய் அப்படின்னு போட்டிருக்காரு.
சரி,
இதே மாதிரி பல இடங்கள்ல பாரதியார் பாரதியம் அப்படின்ற ஒரு வார்த்தைகளை பயன்படுத்திருக்காரு.
எல்லா இடத்தையும் பாரதம்னு போட்டிருக்காரு, வாழ்க தமிழ்னு கீழே போட்டாரு. அதுங்க இந்தி வாழ்க தமிழ்னு போட்ட உடனே அங்க இந்தியில எங்க சப்கா விகாஸ் ஏதோ ஏதோ போட்டிருக்காரு. சப்கா விகாஸ் சப்கா ஒரு வார்த்தை வரும். அந்த இந்தி வார்த்தை எதுக்கு போட்டாரு? ஆங்கில வார்த்தை போட வேண்டியது தானே. தமிழ்நாட்டோட மாணவர்களுக்கு, தமிழ்நாட்டோட மக்களுக்கு அந்த சப்கா விகாஸ்ன்னா எனக்கே தெரியாது. அப்ப எப்படி கீழே வாழ்க தமிழ்? சும்மா பேச்சு வாக்குல வந்த உடனே வணக்கம்னு சொல்லிட்டு மீண்டும் நன்றின்னு சொல்லிட்டா தமிழ் வாழ்ந்துருமா இவங்க கிட்ட? திருக்குறளை யாரோ எழுதி தந்து அதை மேற்கோள் காட்டிட்டா இவங்க வந்து தமிழ்நாட்டோட மக்களோட வளர்ச்சியும் தமிழ் மொழிக்கானதும் தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சி, தமிழ் மொழி தமிழ் இனத்துக்கான ஒரு மாறிடுவாரா? வட இந்தியால நடக்கிற பிரச்சனையெல்லாம் பேச வேண்டியது தானே. நாட்டோட பண மதிப்பிழப்பு வந்தது, அப்ப எவ்வளோ பேர் ஏராளமானோர் இப்ப இறந்து போயிட்டாங்க. அது பத்தி கண்டனத்தை தெரிவிச்சாரா ஆளுநர் எப்பயாவது?
நான்காவது
சிஏஏ NRC அந்த போராட்டத்துல மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டாங்களே, சிறுபான்மையர் மக்கள். அந்த மக்கள் பாதிக்கப்படும் போது எதனா பண்ணாரா? கண்டிச்சாரா? ஏன் நம்மளோட விவசாயிகள் வந்து விவசாயத்தை பத்தி பேசுறாரு, நம்மளோட விவசாயிகள் வந்து டெல்லியில போராட்டம் நடத்தினாங்களே, அந்த விவசாயிகளோட போராட்டத்திற்கு அரசாங்கம் செவி சாய்க்கலன்றதுக்காக எதனா கண்டனம் தெரிவிச்சாரா? கும்பமேளால எவ்வளவு பேர் இறந்தாங்கன்ற ஒரு டேட்டாவே அரசாங்கத்துக்கிட்ட இல்லையே. அதெல்லாம் இவருக்கு வந்து பிளாஸா தெரியலையா? சென்ட்ரல் கவர்மெண்டோட பிளாஸா? இப்படி அவங்க மேல இருக்கிற குற்றங்கள், அவங்க மேல இருக்கிற தவறுகள் எல்லாம் மூடி மறைக்கணும்ன்றது ஒரு 11 பக்க அறிக்கையா வந்து கொடுத்திருக்காரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் எப்படின்றது நல்லாவே தெரியும். இவங்களோட இந்த அரசியல் சூழ்ச்சி, இது இந்த அரசியலோட திணிப்பு, கருத்து திணிப்பு, கருத்து திரிப்பு, இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. சுதந்திர தின விழாவில என்ன அரசியல் பண்ணணுமோ அவர் அரசியல் பண்ணட்டும், அதுக்கான எதிர்வினை என்ன ஆற்றணுமோ வந்து ஆளும் கட்சியாக ஆளும் அரசாக அதை எதிர்கொள்ளத்துக்கு தயாராக இருக்கிறோம்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தேநீர் விருந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேநீர் விருந்த புறக்கணிப்பதா வந்து அறிவிப்பு பண்ணியிருக்காரு. ஆனா அது மட்டும் போதுமான ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஒரு என்னென்ன ஒரு ஸ்டாட் பேஸ் பண்ணி போடுற மாதிரி ஒரு விஷயம் போட்டிருக்காரு. இதுக்கு
சார், அதை வந்து தேநீர் விருந்தை வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் புறக்கணிக்கிறாரு, அது மட்டும்தான் முதலமைச்சர் பண்ணாரான்றது நீங்க கேக்குறீங்க. தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஒவ்வொரு ஆளுநரோட செயல்பாடு ஒவ்வொன்றுத்துக்கும் இதுல போயிட்டு வழக்காடு மன்றத்துல போயிட்டு நீதிமன்றத்து வாயிலாக ஒவ்வொரு கொட்டாக தந்திருக்காரு பதிலாக.
ஆனா தொடர்ச்சியா வந்து
எல்லா கேஸ்லயும் வந்துட்டு ஆளுநரை எதிர்த்து நாங்க வெற்றி பெற்று வந்திருக்கோம். ஆளுநரோட செயல்பாடு, அவர் தீர்மானங்களை கையெழுத்து போடாத முதல் கொண்டு எல்லாத்துலயுமே ஆளுநர் வந்து அரசாங்கத்து கூட ஸ்மூத்தா போகணுன்றதுதான் எல்லா கோர்ட்லயுமே வந்த தீர்ப்பு. அதனால வந்துட்டு இந்த வெறும் நாங்க தேநீர் வந்து புறக்கணிப்பதுனால இல்ல, அதுதான் சொல்லிட்டேங்க. அதாவது எந்த வகையிலையும் RSS ஓட சித்தாந்தங்கள் படையெடுத்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது அதெல்லாம் தூள் தூளாக்கிறதுக்கு திராவிட படை தயாராக இருக்கும்.
ஓகே சார், இவ்வளவு நேரம் உங்களுக்கு பொன்னான நேரத்தை உங்களுக்கு நன்றி சார். Thank you.
நன்றி, நன்றி.